ம், யார் அது? நம்ம ஆனந்தி மாதிரியே இருக்கு. ஆமாம், ஆனந்தியே தான். இவன் யாரா மூஞ்சி அந்த பக்கம் திருப்பிக்கிட்டு? அட மௌன நம்ம டக்ளஸ், நீ நட அந்த கோஷ்டியில்.
பாட்டு பண்ணவன் கூட ஆளுனால கூட்டிட்டு ஓடி போயிட்டேன்.
ஆ,
அத அந்த கோர்ஸ்ல சேர்ந்திருக்கேன்.
உனக்கு பாடலாம் தெரியுமா?
அத பழகிட்டோம்ல.
ஆ, இவன் யாரி தவுள்காரனை தடவிக்கிட்டு? ஏய் பொண்ணுண்டு, உன் கூட்டத்தில் எல்லார்ட்டையும் சொல்லி வை, இன்னைக்கு ஒரு ஆட்டம் போட்டு தான் போகணும்.
நேத்து நரிக்குட்ட பிரச்சனைகளை நான் ஆடவா விட்டேன். பக்கத்துலேயே வந்து நின்னுக்கிட்டு மைக்க பொடியும் மைக்க பொடின்னு பெண்டு கழட்டி போட்டான். இதுல நீங்க வேற.
நீ எவ்வளவுதான் விலைக்கு சொன்னா புள்ள விட்டுறாங்களுக்கு. இன்னைக்கு நம்மளை கும்மி அடிக்காம விட மாட்டாங்க.
சித்தப்பா பேச்ச குறை, இந்த அலைகளை ஆடச் சொல்லு. ஏய் பத்தியா, என் மௌனம் சொல்லிட்டான், ஆடா புண்ணியெல்லாம் வெட்டி போட வெட்டி எந்திரிங்கடி.
ஏய் வாங்கடி, வந்ததை வந்துட்டு ஒரு ஆட்டத்தை போட்டு போயிரும்.
ஊரோரம் புளிய மரம் உலுப்பிவிட்டா சலசலக்கும்,
ஊரோரம் புளிய மரம்
உலுப்பிவிட்டா சலசலக்கும். நான் பிறந்த மதுரையில நாட்டாமையா, நான் பிறந்த மதுரையில ஆளு காலு நாட்டாமையா.
ஆளு காலு ஆமோய்.
கூடுனமே கூடுனமே கூட்டு வண்டி கால போல,
கூடுனமே கூடுனமே கூட்டு வண்டி கால போல மாட்டுனமே மாட்டுனமே நாரப்பைய கையே மேல மாட்டுனமே மாட்டுனமே நாரப்பைய கையே மேல.
ஏய் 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 நிறுத்துங்கடி, ஏய் நிறுத்துங்கடி, நிறுத்துங்கிறல்ல, பாடுங்கடினா நான் நக்கலா?
என்ன
ஏய் நீ வா, ஏய் நீ வா, நல்லா வரிசையா நெல்லு, நல்லா இடுப்பை வளைச்சு நெல்லிச்சு ஆட என்ன
இங்க வரியா? கண்ட வாக்குல கை வச்சா உனக்கு மரியாதை இல்லாமா?
இங்கே வரிய வைக்கத்த. ஏய் நீ ஆடுறா. நாடறிஞ்ச அழகுகளா நீங்க எங்க ஜோடி, உங்களை கட்டிக்கவா வச்சுக்கவா சொல்லி புடுங்கடி. நாடறிஞ்ச அழகுகளா நீங்க எங்க ஜோடி, உங்களை கட்டிக்கவா வச்சுக்கவா சொல்லி புடுங்கடி. அடி கத்தரி பூரவிக்க வாட்ட சின்ன பைங்கிடி, கத்தரி பூரவிக்க வாட்ட சின்ன பைங்கிடி, உன்னை வாட்டருக்கு ஒரு கையா தொட்டுக்க வாடி, உன்னை வாட்டருக்கு ஒரு கையா தொட்டுக்க வாடி.
ஆமோய்.
குத்துனா அப்படிதான் குத்தணும்.
ஆள் இல்லாத காட்டுக்குள்ள பயல கபசு பண்ணும் சின்ன தம்பி, ஆள் இல்லாத காட்டுக்குள்ள பயல கபசு பண்ணும் சின்ன தம்பி. நைட் எல்லாம் ஆட்டம் போட்டு எனக்கு காலு ரெண்டும் நோகு என் காலு ரெண்டும் நோகுதடா.
ஆமோ.
அப்படி
அடிராவெல்லாம் ஆட்டம் போட்டு உனக்கு காலு ரெண்டு நொந்தால் என்ன இந்த பருவமுள்ள பையங்கிட்ட நீங்க பாசாங்க பண்ணாதடி பண்ணாதடி.
ஆமோ.
பார்த்து.
அப்படியே அப்படியே கொட்டுங்கடி, அப்படி புழிஞ்சு நெளிஞ்சு கொட்டுங்க.
சிலுக்கு சிலுக்கு. பருவமுள்ள பையன்கிட்ட நானும் பாசாங்கோ மன்னவில்லை. பருவமுள்ள பையன்கிட்ட நானும் பாசாங்கோ மன்னவில்லை. பாசாங்கோ மண்ணு ரெண்டு நீயும் அறிவு கெட்டு பேசாதடா, நீ அறிவு கெட்டு பேசாதடா.
ஆமோ. ஓடு. அப்படி ஓடுமா.
அடிமாடி மேலமாடி வச்சு மாரளவு சன்னல் வச்சு
அப்படி ஓடு சித்தப்பு.
அப்படி போடு சித்தப்பு.
எட்டி எட்டி பார்த்தாலும் இரவு பொண்டாட்டி நீ தாண்டி.
ஆயா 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 ஆயே.
ஆகே ஆகே ஆகே.
அடிகாதிருந்த மூலி உன்னை கட்டு வண்டிதாளி, அடிகாதிருந்த மூலி உன்னை கட்டு வண்டிதாளி.
ஏ அட இந்த பாட்டு படிக்காதடா, எனக்கு வைக்க ஆகுதடா.
ஆமா ஆமா ஆமோ.
அட பொச கெட்ட நாதசு வேலை உனக்கு பொண்டாட்டி கேக்குதடா.
நெத்தியிலே
ஆமோ.
நெத்தியில பட்டு வச்சு நெளிவரி சேலை கட்டி, நெத்தியில பட்டு வச்சு நெளிவரி சேலை கட்டி, மத்தியான வெயிலுக்கு தான் ஒத்த வழியில, மத்தியான வெயிலுக்கு தான் ஒத்த வழியில, நீ மனசு வெறுத்து போற காரணம் எனக்கும் தெரியல, நீ மனசு வெறுத்து போற காரணம் எனக்கும் தெரியல.
ஆஹா ஓஹோ.
லாப்பு லாப்பு கட்டி குதிகாலு எத்தி கட்டி, லாப்பு லாப்பு கட்டி குதிகாலு எத்தி கட்டி, ஆஜ காட்டி மோத செய்யற அம்பல நீங்க, ஆஜ காட்டி மோத செய்யற அம்பல நீங்க, உங்களை அறிஞ்சிருந்து நம்புறது எப்படி தாங்க, உங்களை அறிஞ்சிருந்து நம்புறது எப்படி?
ஆமோ. அப்படி அப்படி.
அடிய அள்ளி
ஆமோ.
ஆமோ.
ஏ என்னடி
அள்ளி மயூருத்தி ஆதாரமா கொண்டாகிட்டு, அள்ளி
அப்படி.
என்னடி சொல்ற?
மயூருத்தி ஆதாரமா கொண்டாகிட்டு, புள்ளிமான போல துள்ளி போகும் வழியிலே, புள்ளிமான போல துள்ளி
ஆஹா
அடியே.
போகும் வழியிலே, உங்களை புரிஞ்சுக்கிட்ட மனசு சும்மா இருக்க முடியல, உங்களை புரிஞ்சுக்கிட்ட மனசு சும்மா இருக்க முடியல.
போட போட பொடி பயலே புத்தி கட்ட மாட்ட பயலே.
ஆமோய்.
போட போட பொடி பையலே புத்தி கட்ட மட பயலே, உனக்கட்ட சின்ன பையன் என்னென்னமோ பேசுறாங்க, உனக்கட்ட சின்ன பையன் என்னென்னமோ பேசுறாங்க, உனக்கு எனக்கு சண்டை போட்டே போகுது மண்டை, உனக்கு எனக்கு சண்டை போட்டே போகுது மண்டை.
கிட்டப்புலான கிளி கிட்ட வந்து சரிகளு, கிட்டப்புலான கிளி கிட்ட வந்து சரிகளு, பொறுப்புடனே நீங்க இருந்தா வெறுப்பு வராது,
அப்படி அப்படி.
குடி.
ஆமோ.
பொறுப்புடனே நீங்க இருந்தா வெறுப்பு வராது. உங்களை புரிஞ்சுக்கிட்டா மனசு சும்மா இருக்க விடாது, உங்களை புரிஞ்சுக்கிட்டா மனசு சும்மா இருக்க விடாது.
ஆமா ஆமா ஆமா.
என்ன நான் என்னக்காரர் சும்மா வேடிக்கை பார்த்துட்டே இருக்கீங்களே, வாயில வச்சு ஊத வேண்டியதானே? நீங்க ஊதுறீங்களா நாங்க ஊதவா?
இல்ல நானே ஊதுறேம்மா.
ஊதுங்க. ஐ ஐ ஐ
ஐ ஐ ஐ அப்படி. ஐ ஐ ஐ ஆமோ.
ஐ ஐ ஐ.
ஐ ஐ ஐ ஐ ஐ ஐ ஐ ஆமோ.
அட்ட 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 அப்படி அப்படி அப்படி.
வாங்கடி அக்கா, வண்டி சார்ந்து.
நன்றி நன்றி நன்றி.